Hi hello welcome to my channel. Subscribe பண்ணுங்கள் என்னோடய சேனலை. இன்றைக்கி சண்டே காலையில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் போல் அப்படியே வெளியில் கிளம்பியாச்சு. இப்போ இளநீ சாப்பிட்டு கொஞ்சமாக ஷாப்பிங் இருந்தது, அது பண்ணுறதுக்காக. இதெல்லாம் என்னென்ன ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? சிக்கன், மீன், கொஞ்சமாக மட்டனு. என் பையன் பர்த்டேக்கு அதுக்கு முன்னாடி சண்டே வாங்கினதெல்லாம் கொஞ்சம் லெஃப்ட் ஓவரில் எப்போயுமே எடுத்து வைப்பேன் ஃப்ரீஸ் பண்ணி. அமௌண்ட் இல்லை கையிலன்னும் போது அதை எடுத்து நான் சமைச்சிப்பேன். இன்றைக்கி அப்படி தான் இது வந்து யூஸ் ஆக போகுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம்.
இல்லப்பா, ஒரு பவுல் மட்டும் நல்லா சுதந்திரமா சுத்தி.
பவுலா? ஸோ இளநீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வந்து போயாச்சு பஜாருக்கு. அங்கே போயிட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்சதை காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே சாப்பாடுக்குள்ளே இல்லை.
உங்களுக்கு ஐயோ இது இல்லையா உங்களோடது?
இதான் நான் பார்த்துருக்கேன்.
இது இல்லைடா உனக்கு.
இதான் எனக்கு அவங்க சைடு. இந்த இருங்க காது ஒரு
பியூர் கவுகி. இது எடுத்துக்கிறியா?
என்னது
140. அது என்னன்னு பார்க்காமே எடுத்துக்கிற.
கௌகி? கௌ கௌகி கௌகியா.
ஆஃப்டர் பாடி வாஷ்க்கு அப்புறம் தானே. அவ்வளோதான் முடிஞ்சுதா உன்னோட செஷன்?
என்னோட செஷன் முடிஞ்சிச்சு. மசாலா அந்த எல்லா கப்புலையும் போட்டு வச்சிருக்கலாமா? கோல்டன் கப்பு அதெல்லாம் இதில் போட்டுக்கலாம்.
ம்,
வைக்கட்டாமா?
அதெல்லாம் வேண்டாம்.
அது போட்டது இது 1 2 3.
3 தான் இருக்கா?
அம்மா டாடி அவ்வளோ தூரம் போயிருக்குமா ட்ரெஸ் எடுக்க. இங்கே பாருமா, அம்மா ட்ரெஸ் எடுக்க அவ்வளோ தூரம்.
ஏய் see this
ஏய் அழகா இருக்கு அம்மா. அது என் ஸ்கூலுக்கு எடுத்துக்கலாமா? இப்போ இல்லை, அப்புறமா
குவாலிட்டியாக இருக்காது.
வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டா உள்ள.
வேண்டாம் விடு.
நல்லா இருக்கு. ஹிப்போ ஃபிளிப் டாப் எக்ஸாம் வேணும்.
இதெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாரு.
உள்ள வைக்கிறேன். ப்ளீஸ் உள்ள வைக்கட்டா?
வேணாம், வேஸ்ட்டாக செலவு பண்ண வேணாம், இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணு.
என்னது
நம்மளுக்கு வந்து பார்க்க பார்க்க ஆசை கூடிட்டே தான் போகும்.
இன்னும் டிஃப்ரெண்டாக இருக்குமா? ஓ, வீடியோ போயிட்டு இருக்கா? இதில் கூட இது வச்சிருக்கேன். எடுக்கலாமா?
190.
119 மேலே
எது ஓரல்? என்னங்க 4 எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
4 எவ்வளோ?
ஜிக்ஸாக் இது சாஃப்டாக இருக்காது.
ஜிக்ஸாக்கும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சது இருக்கு பிளாக்.
சரி, அவ்வளோதான்.
இருப்பா, இன்னும் நல்லா சுற்றி பார்ப்போம். நான் வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்தேன், அதுதான் மம்மி வேணாம்னு சொல்லிச்சு.
ஆ சரி, நம்ம அந்த புக் எடுத்துட்டு வரட்டா?
அப்படியே ஒவ்வொன்றா வந்து விண்டோ ஷாப்பிங் பண்ணின்னு இருந்தோம். என் பையன் எப்போ கூப்பிட்டு போனாலும் ட்ராலியை பிடிச்சி அவர் பாட்டுக்கு நகட்டிட்டு ஜாலியாக இருக்கும். அதில் வந்து நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கும். இங்கே வந்து இந்த ஹனி காம்ப் ட்ரைப்ளே பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஒரு இதில் மைனஸ்னால் இதுக்கு வந்து லிட்டு கிடையாது. லிட்டு இல்லாததுனால அது எப்படி நம்ம வந்து பை பண்ண முடியும்? 699 தான் இந்த ட்ரைப்ளேயோட ரேட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வாங்கி கொடுங்கன்னு கேட்டதுக்கு, நீ செய்கிற களிக்கு உனக்கு எதுக்கு ஹனி காம் ட்ரைப்ளே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணார். வேறு வழி இல்லை, சரி ஓகேன்னு சொல்லிட்டு விண்டோ ஷாப்பிங் தானே, என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் நமக்கு தான் ஹேண்டில் பண்ண தெரியாதுன்னு ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து இந்த நான்ஸ்டிக்லாம் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது. இன்னொன்று கிளாஸ்வேர் நிறைய இருந்தது. எனக்கு கிளாஸ்வேர்லாம் வாங்கி கிச்சனில் வைக்கணும்னு ஆசை கிடையவே கிடையாது. எனக்கு கிளாஸ் எல்லாம் தொட்டாலே வந்து பயம் வந்துடும். அது வந்து ஒரு மாதிரி கை காலெல்லாம் நடுக்கம் வந்துடும், கீழே எங்கே போட்டு உடைக்க போகிறேன்னு. அதையுமே காமிக்கிறேன் பாருங்க. ஏ எதையாவது இடிக்க போற.
இது கிளாஸ் இல்ல,
செராமிக்.
செராமிக்கா? எனக்கு ஒரு தட்டு வேணும். சாப்பிட சாப்பிட எனக்கு ஒரு தட்டு வேணும்.
இருக்கிறதே ஒன்று பெருசாக இருக்கு, ஒயிட் கலர் இருக்கா?
அது நீ தான் என்ன போதும் சொன்னா அடிச்சுக்கோங்க.
இப்போ புக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
யார் இது? இது கிளாஸ்
டேய் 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 எடுத்துட்டான், கையில் எடுத்துட்டான். நமக்கு வந்து கிளாஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண வராது.
கிளாஸ்
எடுத்தாலே போட்டு டம்.
கிளாஸ் இது பிளாஸ்டிக் நினைச்சு எடுத்துட்டேன். ஒண்ணு கூட இங்க பிளாஸ்டிக் இல்ல, எல்லாம் கிளாஸ்.
வா, வாட்டர் பாட்டில் இவ்வளோ வெயிட்டாக இருக்கு. இந்த வாட்டர் இங்கே இருக்க வாட்டர் பாட்டில் ஒன்று கூட வாங்க மாட்டாங்க. எல்லாம் கிளாஸ்.
ஏதாவது தட்டி விட்டேன்னா அவ்வளோதான்.
மாசம்.
ரிஷி டாடி எங்க? ரொம்ப நாள் ஆசை அவன் வாங்கி கேக் வந்து பேக் பண்ணோன்னு, அதுதான் பார்க்கலான்னு பார்த்துட்ருக்கேன். இந்த அவனை திறக்க நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஒரே அசிங்கமாக போச்சுங்க. எப்படி நான் வச்சு இது திறக்கிறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு பட்டனாக அழுத்திட்டு இருந்தேன். அப்போ தான் எங்கள் வீட்டு ஜீனியஸ் வந்து இங்கே இருக்கு பாரு மம்மி பட்டனுன்னு சொல்லி அதை அழுத்தி காமிச்சார். அதுக்கப்புறம் தான் இப்படி தான் இதை ஓப்பன் பண்ணணுமான்னு தெரியவே வந்துச்சு. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்தது பாருங்கள். அப்படியே என் பையன் ஜாலியாக ட்ராலியை தள்ளிட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தார். நமக்கு விண்டோ ஷாப்பிங்னாலே ரொம்ப பிடிக்குமா. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னென்னா சிக்கன் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அது வந்து சில் அவுட் ஆகியிருந்தது. சிக்கனை வச்சு இன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னா ஒன்றும் தோணலை. சரின்ட்டு என்ன வருதோ அதுதான் நம்ம சமையல் சொல்லிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு paste, garam masala, red chilli powder, கொஞ்சமாக கறி மசாலா இதை போட்டு உப்பு போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி வச்சு ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து நான் போன வீக்கே வந்து நான் போடணும்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி என்னென்னா எனக்கு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிக்க முன்னாடியே வந்து ஒரு சிலர் பிடிக்கும் இல்லையா யூடியூப் வச்சுருக்கவங்கள. அதில் வந்து அபி சிஸ்டர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அபிராமி சிஸ்டர் அவங்க ரொம்ப காமாக கம்போஸ்டாக இருப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு சேடு வந்து நடந்திருக்கு, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் எல்லாருக்குமே பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான். அது ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து மனசு தைரியத்தையும் அவங்க வந்து இதுக்கப்புறம் வந்து நல்லது அவங்களுக்கு நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஸ்ரீ அண்ணா எப்பவும் அபி சிஸ்டர் கூட இருந்து அவங்களுக்கு துணையாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நம்ம உடம்பு வந்து நம்ம தான் பார்த்துக்கணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, என்ன நம்மளுக்கு வரணுமோ அதுதான் வந்து தீரும். அதனால நம்ம இருக்கிற வரை நம்ம சந்தோஷமாக இருந்துப்போம், கொஞ்சம் சேவிங்ஸும் வச்சுப்போம். அதுதான் பார்க்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன், நானும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து அப்படியே மீன் குழம்பு கொதிச்சிருச்சு. மட்டன் வந்து என் பையனுக்கு கொஞ்சமாக கிரேவி மாதிரி வச்சாச்சு. நல்லி தான் அவனுக்கு ரொம்ப நல்லினா ரொம்ப பிடிக்கும். அதனால நல்லியாக வாங்கிட்டு வந்து நல்லி கிரேவி வச்சுட்டு அவருக்கு வந்து லெக் பீஸ் கேட்டிருந்தாரு. அந்த லெக் பீஸை நல்லா பெரட்டி எடுத்து மசாலா போட்டு டேங்கியாக இருக்கும். இதில் லெமன் புழிஞ்சி ஊற்றி வச்சோன்னா சூப்பராக டேங்கியாக இருக்கும். அந்த டேஸ்ட் வந்து எனக்கும் என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மாதிரி லெமன் புழிஞ்சி விட்டு வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து மாங்காய் போட்ட மீன் குழம்பு, நல்லி எலும்பு, அப்படியே சிக்கன் விங்ஸ் இருந்தது. அந்த சிக்கன் விங்ஸு தான் வந்து நான் வச்சுக்கிட்டேன். எனக்கு விங்ஸுனால் ரொம்ப பிடிக்கும். அதனால சிக்கன் விங்ஸு. அப்படியே இது என்ன பச்சை கலரில் சைட்லன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பக்கத்து வீட்டு மாடியிலேருந்து சுட்டது. முருங்கைக்கீரை பருப்பு போட்டு கூட்டு வச்சுட்டேன். என் புள்ள ரொம்ப ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காரு சிக்கன் லெக் பீஸை. அவன் வந்து இந்த அளவுக்கு சாப்பிட இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதில்ல. ஆனால் இப்போ தான் வளர்ந்துட்டான் இல்லையா, அதனால இப்போ தான் சாப்பிட்டு பழகிட்டாரு. அப்படியே சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட்டாச்சு. ஈவினிங்கும் வந்தாச்சு. பூவெல்லாம் கட்டி பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். பூ ரொம்ப நாள் ஆச்சுன்னு பூ கட்டி வச்சாச்சு. அதுக்குள்ளே என் பையன் மறுபடியும் ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டாரு. ப்ரிங்கிள்ஸ் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளேவர் வாங்கின்னு வந்திருக்கான், பிங்க் கலரு. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நாங்கள் இதுவரை இதை டேஸ்ட் பண்ணதில்லை. சூப்பராகவும் இருந்தது. நாங்கள் வந்து இன்றைக்கி எங்கே வந்து ஷாப்பிங் போனோன்னா பிக் பஜார், சாரி ஸ்மார்ட் பஜார் தான் போயிருந்தோம். அங்கே ஒரு சிலது கம்மியாக இருந்தது டிமார்ட்டை விட. ஒரு சிலது ரேட் ஹையாகவும் இருந்தது. ஸோ எங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.